தமிழக அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் விடுவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் திமுக அரசு 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு இவர்கள் இரண்டு பேரும் இரண்டாவது முறையாக அமைச்சர் பதவியை இழந்துள்ளார்கள். இந்நிலையில் ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்து விடுவிக்கப்பட்ட பத்மநாபபுரம் தொகுதி திமுக எம்எல்ஏ மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அந்த பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள மனோ தங்கராஜ் அமைச்சர் பதவியை ஏற்க வேண்டும் என்பதால் இதற்கான பதவியேற்பு விழா நேற்று மாலை சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் நடைபெற்றது. அவருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் ஆளுநர் RN Ravi செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் முதலமைச்சர் MK.STALIN, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், அரசு உயர் அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.